மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை, ஆனால் மறந்தும் கூட நம்பிவிடாதீர்கள் மறுபடியும் அவர்களை. அடுத்தவனுக்கு செய்யும் தீமையை உணராத நீ உனக்கென்று வரும்போது ஐயோ கடவுளே ஏன் என்னை சோதிக்கிறாய் என்று புலம்புவதே உனக்கு தண்டனையாகும். அனுமதி கேட்கவும் இல்லை, அனுமதி வழங்கவும் இல்லை, ஆனால் வலுக்கட்டாயமாக ஒரு முத்தம் மண்ணில் மழைத்துளி. ரகசியம் வெளியே தெரியாத வரை ரகசியத்துக்கு நீங்கள் எஜமான். ரகசியம் வெளியே தெரிந்த பின் அந்த ரகசியம் உங்களுக்கு எஜமான். பெண்கள் அணியும் மெட்டியின் மேட்டிமை அறிந்தவர் உண்டா? கருப்பை பாதிப்புகள் வரக்கூடாது என்பதால் தான் மெட்டி அணியும் பழக்கத்தை முன்னோர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். அழுவதால் கண்கள் சுத்தமாகுமாம், கண் பார்வை தெளிவாகுமாம், மன அழுத்தம் குறையுமாம். நன்றி சொல்லுங்கள் உங்கள் மனதை காயப்படுத்தியவருக்கு. பல மாதங்களுக்கு ஓர் உயிரை சுமக்கும் பெண்மையை போற்றும் உலகம் ஆயுள் முழுவதும் ஒரு குடும்பத்தையே சுமக்கும் ஆண்மையை மறந்து விடுகிறது. உரிமை என நினைத்து அதிகாரம் செய்ய ஆரம்பிப்பதுதான் உறவில் முதல் விரிசல் ஏற்பட காரணம். வேண்டியவர்களுக்கு கூட வேண்டாதவர்களாய் மாறிவிடுகிறோம் அவர்களுக்கு வேண்டியதை செய்ய இயலாத சூழ்நிலையில்.
நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவி செய்ய யாருமில்லை. யாருக்கு உண்மையாயிருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நன்றியில்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ நீயாக இரு.
அலங்காரம் இல்லாத முகம், ஆணவம் இல்லாத அறிவு, அளவு கடங்காத காதல், அளவு கடக்காத ஆசை, துன்பம் தராத இன்பம், முன்னேறத் தூண்டும் அவமானம், இவை என்றும் அழகுதான்.
பிறரின் சோம்பேறித்தனத்தில் கூட நமக்கான புதிய வாய்ப்புகள் இருக்கும். பேரிச்சம்பள கொட்டையை நீக்குவதில் மக்களுக்குள்ள சோம்பேறித்தனத்தை கண்டுபிடித்து பணக்காரரானவர்தான் லயன் டேட்ஸ் உரிமையாளர். நேற்று வாழ்ந்து முடித்து விட்டோம், இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாளை வாழ்வு எப்படி என்பது தெரியாது. நிச்சயமில்லாத வாழ்க்கை இது. இருக்கும் வரை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக் கொள்வோம். மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கியே இரு. நாளை உன் மதிப்பு தெரிந்தபின் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அதுவரை சற்று பொறுமையாயிரு. என்னை பற்றியும் என் குணத்தை பற்றியும் விமர்சிப்பது மிகவும் எளிதானதுதான். நான் பயணித்த அதே பாதையில் நீங்கள் பயணம் செய்யாத வரையில்.
போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அழகானது. பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது.